அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், ஹிந்து மதம் இந்த உலகத்தில் மிகவும் உன்னதமான மதம். மற்ற மதங்களில் சொல்லாத பல விஷயங்களை, பல தத்துவங்களை ஹிந்து மதம் சொல்லி இருக்கிறது. மற்ற மதங்களில் சொல்லப்படாத ஹிந்து மதத்தில் மட்டுமே இருக்கும் தனிச்சிறப்புகளில் ஒன்று மறுபிறவி கோட்பாடு அல்லது வினைப்பயன் கோட்பாடு. மறுபிறப்பு உண்டு. இப்பிறப்பில் நாம் செய்யும் நன்மை தீமைகளின் அடிப்படையில் நம்முடைய அடுத்த பிறவி அமைகிறது என்பது சனாதன தர்மத்தின் நம்பிக்கை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் நிறைந்திருத்தேன் என்கிறோம். அந்த பிறவிகள் முற்பிறப்பில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அமைகிறது என்பது இந்துக்களின் நம்பிக்கை. அதுவே சனாதன தர்மத்தின் நம்பிக்கை. இதுதான் வினைப்பயன் கோட்பாடு அல்லது மறுபிறப்பு கொள்கை என்று சொல்லுகின்றோம். மூன்று வினைகளை சனாதன தர்மம் கூறுகிறது. சஞ்சித வினை, ஆகாமிய வினை, பிராரப்த வினை என்று மூன்று வினைகள். சஞ்சித வினை என்றால் நாம் ஒவ்வொரு பிறவியிலும் செய்யும் பாவ புண்ணியங்களின் சேமிப்பு. பிராரப்த வினை என்றால் இந்த ஜென்மத்தில் நாம் செய்து தீர்ப்பதற்காக கொண்டு வந்த வினை பிராரப்த வினை. ஆகாமிய வினை என்பது பிராரப்த வினையை கழித்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்திலேயே நாம் செய்வதால் வருகின்ற புதிய வினைகள் ஆகாமிய வினைகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வினைகளை நாம் கழிக்க வேண்டும், தீர்க்க வேண்டும். எப்போது நாம் எல்லா பாவ புண்ணியங்களையும் இல்லாமல் ஆக்கிவிட்டோமோ அப்போது நமக்கு வீடு பேறு அல்லது முக்தி அல்லது இறைவனை அடையும் பாக்கியம் கிடைக்கும் என்கிறது சனாதன தர்மம். நாம் எல்லா கர்மங்களையும் அழித்து விட்டோம் என்றால், முற்பிறப்பில் செய்த எல்லா தீமைகளையும் இல்லாமலாக்கி விட்டோம் என்று சொன்னால் நமக்கு மறுபிறப்பு இல்லை என்பது சனாதன தர்மத்தின் கோட்பாடு. பிராரப்த வினையை நாம் அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது சனாதன தர்மம். அதற்கு வேறு தீர்வு கிடையாது. ஆனால் சஞ்சித வினை, ஆகாமிய வினை போன்ற வினைகளை பூஜைகளின் மூலமாக, பிரார்த்தனைகளின் மூலமாக, நல்ல செயல்களின் மூலமாக, நாம் புதிய பாவங்கள் செய்யாமல் இருப்பதன் மூலமாக, பற்றற்று செயல்படுவதன் மூலமாக, இறைவன் மீது கொண்ட பக்தியின் மூலமாக இல்லாமல் ஆக்க முடியும். இப்படி முற்பிறப்பில் செய்த பாவங்களை இல்லாமல் ஆக்கும் போது, வினைப்பயன்களை இல்லாமல் ஆக்கும் போது நமக்கு முக்தி கிடைக்கிறது என்கிறது சனாதன தர்மம். இப்படி சனாதன தர்மம் கூறும் உன்னதமான கோட்பாடு மறுபிறப்பு கொள்கை.
இப்பிறப்பில் செய்யும் நன்மை தீமைகளே மறுபிறப்பில் நம்முடைய வாழ்க்கையாக அமைகிறது. ஒரு அன்னைக்கு பிறக்கும் இரண்டு பிள்ளைகளில் ஒருவன் நல்லவனாக இருக்கிறான், ஒருவன் நன்றாக படிக்கிறான், ஒருவன் கெட்டவனாக இருக்கிறான், கெட்ட செயல்களை செய்கிறான். ஒரே வீட்டில் போலீஸ் அதிகாரியும் உருவாகிறார், அதே வீட்டில் திருடனும் உருவாகிறான் என்று சொன்னால், ஒரே ஆசிரியருக்கு கீழ் படிக்கும் மாணவர்களில் சிலர் நன்றாக படிக்கிறார்கள், சிலர் மோசமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கெல்லாம் வினை பயன்தான் காரணம் என்கிறது சனாதன தர்மம். இந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் விஷ்ணு என்பவர் பேசச் சென்றிருக்கிறார். அவர் இதுவரை அந்த விஷ்ணு யார் என்பது நமக்கு தெரியாது. இப்போது விவாதமான பிறகுதான் அந்த விஷ்ணு குறித்து நமக்கு தெரிய வருகிறது. அந்த விஷ்ணு பேசிய விஷயங்கள் குறித்தும் நமக்கு முழுசாக தெரியாது. செய்திகளில் வந்த தகவல்கள் மட்டுமே தெரியும். ஆனால் அந்த விஷ்ணு குறித்து மாற்று கருத்துக்களும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. பல அமைச்சர்களை அவர்கள் நேரடியாக சந்தித்து பேசியது, திமுக அமைச்சர்களிடம் அவர் நெருக்கமாக இருப்பது போன்ற படங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. விஷ்ணு யார் என்பது நமக்கு விஷயம் அல்ல. விஷ்ணு அந்த நிகழ்வில் பேசும்போது இந்த மறுபிறப்பு கோட்பாடு பற்றி பேசுகிறார். முற்பிறப்பில் செய்த பாவ புண்ணியங்கள் இப்பிறப்பில் வருவது குறித்து பேசியதாக தகவல். இதற்கு அங்கு ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு விவாதமாகிறது, போலீசில் வழக்கு ஆகிறது. இரண்டு தலைமை ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். விஷ்ணு மீது வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வருகிறது. தமிழக முதல்வர் ஒரு அறிக்கை விடுகிறார், அமைச்சர் ஒரு அறிக்கை விடுகிறார். பள்ளிகளில் பிற்போக்கு கருத்துக்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், பள்ளிகளில் பாடத்திட்டங்கள் குறித்து மட்டும்தான் படிப்பிக்க வேண்டும், அரசு சொல்லும் விஷயங்களை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும், பிற்போக்கு கருத்துக்களை பள்ளிகளில் சொல்லிக் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். தமிழக கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இங்கு இவர் கூறிய மறுபிறவி கோட்பாடு பிற்போக்குத்தனமான கொள்கை என்று சொன்னால் திருவள்ளுவர் பிற்போக்குவாதியா என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. மற்ற எந்த ஹிந்து புராண நூல்களிலும் சொல்ல முடியாத அளவுக்கு, சொல்லாத அளவிற்கு மறுபிறப்பு கொள்கை பற்றி திருவள்ளுவர் மிகவும் அழகாக விளக்கியிருக்கிறார்.
வள்ளுவர் திருக்குறளில் மறுபிறப்பு குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார்? எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின் என்று சொல்லுகிறார். பழியில்லாத நல்ல பண்புள்ள மக்களை ஒருவர் பெற்றால் அவரை ஏழு பிறப்பிலும் தீவினை பயன் தீண்டாது என்பது அதன் பொருள். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. தமக்கு நேர்ந்த துன்பத்தினை துடைத்தவரின் நட்பினை பெரியோர் ஏழு பிறப்புகளிலும் தொடர்ந்து நினைத்து பார்ப்பார்.
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் ஆமை போல் ஒருவன் ஐந்து புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொண்டால் அது அவனுக்கு ஏழு பிறவிக்கும் பாதுகாவலாக வந்து அமையும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் ஒருவர் கற்கும் கல்வி அறிவானது அவர் எடுக்கும் ஏழு பிறவிகளிலும் பாதுகாவலாக வந்து அமையும். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். பெரியோரால் புகழ்ந்து போற்றி கூறப்பட்டவற்றின்படி செயல்பட வேண்டும். அப்படி செயல்படாதவர்களுக்கு ஏழு பிறவிகளிலும் நன்மை உண்டாகாது. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்தும் அன்று. முட்டாளான ஒருவன் ஒரு பிறவியிலேயே ஏழு பிறவிகளில் தான் அனுபவிக்க வேண்டிய நரகத் துன்பத்திற்கு ஆனவற்றை செய்து முடிக்க வல்லவன். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவார் மற்றீண்டு வாரா நெறி. கல்வி கேள்விகளால் மெய்ப்பொருளை உணர்ந்தோர் மீண்டும் இவ்வுலகில் பிறந்து துன்பமடையாத நெறியை அடைவார்கள். வீணாள் தாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்குங்கல். ஒவ்வொரு நாளையும் அறம் செய்யாமல் கழித்த நாளாக இல்லாமல் பார்த்து கொண்டு அறத்தை அன்றாடம் செய்து வந்தால் அதுவே ஒருவனுக்கு இனி பிறவி ஏற்படாதவாறு பிறவியை அடைக்கும் கல்லாகும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தெளிவாக, எந்த ஹிந்து நூல்களிலும் குறிப்பிடாத அளவுக்கு தெளிவாக மறுபிறப்பு பற்றி, ஏழு பிறவிகள் பற்றி வள்ளுவர் தெரிவித்திருக்கிறார்.
அன்பர்களே, அப்படி என்று சொன்னால் இங்கு திருவள்ளுவர் இவர்கள் கருத்துப்படி பிற்போக்குவாதியாகிறார். பிற்போக்குவாதியான திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் நூலை எப்படி நீங்கள் பள்ளியில் பாடமாக வைப்பீர்கள்? பிற்போக்கு கருத்துக்களை சொல்லக்கூடாது என்று சொல்லும் நீங்கள் மறுபிறப்பு என்பது பிற்போக்கு என்று சொன்னால் அது குறித்து விளக்கி இருக்கிற திருவள்ளுவரும் பிற்போக்குவாதிதானே? இது நம்முடைய ஒரு சந்தேகம். இன்னொன்று, பள்ளிகளில் அரசு சொல்லும் பாடங்களை தவிர, திட்டங்களை தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கின்ற தமிழக முதல்வரே, அமைச்சரே, இந்த உத்தரவு அரசு உதவி பெறுகின்ற சிறுபான்மை பள்ளிகளுக்கும் பொருந்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். சிறுபான்மை பள்ளிகளில் அவர்கள் மதம் சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஹிந்துவால் நம்ப மட்டும்தானே முடியும். தொடர்வோம். ungal_hireesh.